ஒரு கூட்டம் இயேசுவை அறியாம பாதாளத்துக்கு போறாங்களே, அவங்களுக்கு யார் சுவிசேஷம் சொல்வது? அவங்க எப்படி இயேசுவை விசுவாசிப்பாங்க? அவங்க இயேசுவை விசுவாசிக்கணும்னா பிரசங்கிக்கணுமே. பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி அவர்கள் கேள்விப்படுவார்கள்? அப்போ ஒரு மனிதன் விசுவாசிக்கணும்னா கேள்விப்படணும், கேள்விப்படணும்னா பிரசங்கிக்கணும், பிரசங்கிக்கணும்னா அனுப்பப்படணும். அப்போ ஆண்டவர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் அனுப்புகிறார். என்ன தெரியுமா? யாரோ ஒருவர் ஆண்டவரை அறியாமல் நரகத்திற்கு போவது அவருக்கு விருப்பம் இல்லை. இந்த சிறியரில் ஒருவனும் கெட்டு போவது பிதாவின் சித்தம் இல்லை என்று வாசிக்கிறோம். அப்படின்னா ஆண்டவர் இன்னைக்கு நம்மிடத்துல கரிசனையோடு கூட புறப்பட சொல்லுகிறார். எழும்பி நீ பிரசங்கி. ஏன் தெரியுமா? இது கடமை மாத்திரமல்ல, இது கட்டளை. கட்டளை மாத்திரமல்ல, இது கரிசனை. ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டிய ஒரு கரிசனை. ஆண்டவரே, இந்த கரிசனையோடு நான் சொல்லலைன்னா அவங்க ஆண்டவரை எப்படி கேள்விப்படுவாங்க? அவங்க கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள்? அவர்கள் விசுவாசிக்கல அப்படின்னா எப்படி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறுவார்கள்? யார் காரணம்? நான் தானே. தேவன் எழுப்புகிறார், எழும்ப சொல்லுகிறார். நீங்கள் எழும்பி தைரியமாக சுவிசேஷத்தை பிரசங்கிங்க. இன்னைக்கு பிரசங்கிப்பது நம்ம மேல விழுந்த கடமை, கரிசனை. மற்றவர்கள் நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்ற அந்த கரிசனை. இந்த கரிசனையோடு கடமை உணர்வோடு ஆண்டவருடைய கட்டளையை ஏற்றுக்கொள்ள இன்னைக்கு நம்ம தீர்மானம் எடுக்கலாமா? கர்த்தர் இந்த நாள்ல இருந்து ஒருவேளை பின்மாற்றத்திலே வாழ்ந்திருக்கலாம், மறுபடியும் நம்மை எழுப்ப விரும்புகிறார். எழும்பி ஆண்டவருடைய நாமத்தை, அவருடைய வார்த்தையை பிரசங்கிக்க ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.